வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம் தான் தனி வட்டியில் பார்க்க போகிறோம். இதில் பாருங்களேன், 7th new புக்கில் அதாவது எடுத்துக்காட்டில் கொடுத்துருக்காங்க. 2500 ரூபாய்க்கு 8% வட்டி விதத்தில் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அசல், பர்சன்டேஜ், ஆண்டு மூணுமே கொடுத்துட்டு வட்டியை கேட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ணாதீங்க. அப்படியே அசலுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜ், பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் ஆண்டை பெருக்குங்க. அப்படி இந்த மூணுத்தையும் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம் இருக்குது, அதனால கேன்சல் பண்ணிட்டேன். இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த 250 கூட 8 பெருங்க, அது ரொம்ப ஈஸி. 250 4 முறை போட்டால் 1000, அப்போ 8 முறை போட்டால் 2000. சூப்பர். 2000 கூட 3 பெருங்க, 2 3 6, 6000. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. ஸோ இது பாருங்க, ஒரு செகண்ட்ல போட்டுடலாம். சரிங்களா? அடுத்த கேள்வி இங்க பாருங்க, 17/8/2025 TNPSCல கேட்டிருக்காங்க. 45,000 ரூபாய்க்கு 10% வட்டி விதத்தில் 5 ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அசல் இருக்குது, பர்சன்டேஜ் இருக்குது, ஆண்டு இருக்குது, தனி வட்டியை கேட்டிருக்காங்க. கரெக்டாக? அப்போ என்ன பண்ணும்? 45,000 முதல்ல அப்படியே எழுதிக்குங்க, கூடவே 10% பெருக்குங்க, அதுக்கப்புறம் 5ன்னு இருக்குது, அதையும் பெருக்குங்க ஆண்டை. ஸோ அசல், பர்சன்டேஜ், ஆண்டு மூணுத்தையும் ஒன்றா பெருக்கலாம். அப்படி பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம் இருக்குது, பண்ணிட்டேன். ஓகேவா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்களேன், இந்த 450 5ஆல் பெருக்குனா எவ்வளோ வரும்? 450 வந்து 5ஆல் பெருக்குனா 2250 அப்படின்னு கிடைக்கும். அப்படி இங்கே ஒரு 10 இருக்குதுல்ல, அதை பெருக்குங்க. அதாவது 0 போட்டுக்கிட்டா 22,500. இதை பாருங்க, அழகாக வரும். 100% ஈஸி, கடகடன்னு போடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். பாருங்க, ஒரே லைன் தான். சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்க, இதுவும் பயிற்சி 2.4 கொடுத்துருக்காங்க. 11 ஒன்றாவது கொஸ்டின் பாருங்க. 35,000க்கு ஆண்டுக்கு 9% வட்டி விதத்தில் 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அசல் 35,000 இருக்குது. ஆமாம், இதாக கூட நம்ம என்ன பண்ணோம்? பர்சன்டேஜ் 9 இருக்குது, அதையும் பெருக்கிங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம்னு சொல்லிட்டாங்க, அதையும் பெருக்கிங்க. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. 350 கூட 2 பெருக்குன்னா 700ன்னு வரும். 700 கூட 9 பெருக்குன்னா 7 9 எவ்வளோ வருது பாருங்க, 7 9 63. அப்போ 63 கூடவே 2 0 போட்டுக்கிட்டா 6300 ரூபாய். அவ்வளோதான் ஆன்சர், 6300. நீங்கள் புக்கில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு அடுத்த கேள்வி பாருங்களேன், இதுலேயே கொடுத்துருக்காங்க. அசலி வட்டி சேர்த்து கேட்டிருக்காங்க. எப்படி இங்கே பாருங்க, அரவிந்த் என்பவர் 8000 ரூபாய்க்கு ஆகாஷ் என்பவரிடம் 7% வட்டி விதத்தில் கடனாக பெற்றார். 2 ஆண்டுகள் முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய தனி வட்டியும் மொத்த தொகையும் காண்க. நம்ம டைரக்டாக மொத்த தொகையை கண்டுபிடிச்சிடலாம். மொத்த தொகைனா அசல் வந்து பார்த்தீங்கன்னா 8000 ரூபாவா, வட்டி கண்டுபிடிக்கிறீங்களே அதை கூட்டிக்கணும். சரிங்களா? சரி, இது ரொம்ப ஈஸி. இப்போ அசல் 8000 ரூபாய் இருக்கா, அதை அப்படியே எழுதிங்க. இதாக கூட பர்சன்டேஜ் 7% கொடுத்துருக்காங்க, அதையும் பெருக்கிங்க. எத்தனை வருஷத்துக்கு வாங்குறா? 2 வருஷம், அதையும் பெருக்கிங்க. அசல், பர்சன்டேஜ், ஆண்டு மூணுத்தையும் பெருக்கணும். அப்படி பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு, இருக்குது, பண்ணிட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், 8 7 எவ்வளோன்னு பாருங்கள். 8 7 வந்து பார்த்தீங்கன்னா 56. அப்படியே அந்த 0 சேர்த்துக்கு வந்து, ஏன்னா 80 தானே, நான் இந்த 0 போட்டுனா 560. 560ஓட 2 கூட்டுங்க, அதாவது 2 பெருங்க, சாரி, 560ஓட 2 பெருங்கன்னா 560 560 1120ன்னு வரும். கரெக்டாக? கரெக்ட். ஸோ இப்போ இது வட்டி, இது 8000 ரூபாய் அசல். ஸோ இப்போ வட்டி கண்டுபிடிச்சாச்சு, அசலும் வட்டியும் சேர்த்து கேட்குறாங்க. அப்போ 8000 கூட இந்த 1120 கூட்டிட்டிங்கன்னா அதான் ஆன்சர். 0 2 1 9, அப்போ 9120 ஆன்சர். ஒரு செகண்டில் போட்டுடலாம். கரெக்டாக? அடுத்தது இந்த கொஸ்டின் நீங்களே போடுங்க. ஸ்டீபன் என்பவர் தனது வங்கி சேமிப்பு கணக்கில் ரூபாய் 10,000 2% தனி வட்டி வீதத்தில் முதலீடு செய்தார் எனில் 4 ஆண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. போடுங்க, இது புக்கில் இருக்கிற சம் தான். அடுத்தது இதுதாங்க முக்கியமாக, மேபி இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அருண் என்பவர் பாலாஜி என்பவரிடம் 5000 ரூபாய்க்கு 2 ஆண்டுகளுக்கு சார்லஸ் என்பவருக்கு 3000 ரூபாய்க்கு 4% வட்டி வீதத்தில் ஒரே தனி வட்டி வீதத்தில் வழங்குகிறார். மொத்தமாக 2200 வட்டியாக அருள் பெறுகிறார் எனில் வட்டி விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கன்ஃபியூஷன் வேண்டாம். இப்போ அருள்கிட்ட வந்து நிறைய பணம் இருக்குது. அவர் ஒரு பணம் கொடுக்குறவர், சரிங்களா? ஏதோ ஒன்று பணம் கடன் கேட்குறவங்களுக்கு பணம் கொடுப்பாங்கல்ல, அந்த வேலை செய்கிறாரு. முதல்ல பாலாஜின்றவர் வராரு. மச்சான் எனக்கு ஒரு 5000 ரூபாய் கடனாக கொடு, 2 வருஷத்தில் நான் வந்து வட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு கொடுத்துட்டாரு. யார்? அருள் வந்து பாலாஜிக்கு 5000 ரூபாய்க்கு 2 வருஷத்துக்கு கொடுத்தாச்சு. அடுத்தது என்ன பண்ணுறா, சார்லஸ் வரான். சார்லஸ் வந்தோடனே மாமா எனக்கு வந்து ஒரு 3000 ரூபாய் கடனாக கொடு, நான் 4 வருஷத்தில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு வட்டியை. சரின்னு அவனுக்கும் கொடுத்துட்டாங்க. மொத்தமாக வட்டி மட்டுமே 2200 ரூபாய் வருது. எப்போ? அருளுக்கு. ஓகேவா? அப்படின்னா நான் 2 பேருக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் போட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஒரே தனி வட்டின்னு சொல்லிட்டாங்க, 2 பேருக்குமே தனி வட்டி ஒன்று தான். ஓகேவா? அதான் கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னா நீங்கள் ஆப்ஷன் வச்சு போடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படின்னா இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி வந்து 5000 ரூபாய் கடன் வாங்குறாரு, கரெக்டா? அதுக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ்னா நான் ஆப்ஷன் இப்போ அதாவது ஆப்ஷன்லேருந்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். ஓகேவா? நான் போடுறேன் பாருங்க. இப்போ கரெக்டான ஆன்சரே எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக போடுங்க. ஸோ நான் ஆப்ஷன் ஏ 10% எடுத்துக்கிறேன். இதாக கூட பர்சன்டேஜ், அதாவது அசலாக கூட பர்சன்டேஜ் ப்ளஸ்ஸு எத்தனை வருஷம், 2 வருஷம்னு சொல்லியிருக்காங்க, கரெக்டாக? ஸோ 2 வருஷம்னு ஆண்டியை பெருக்கிறேன். அசல், பர்சன்டேஜ், ஆண்டு மூணுத்தையும் நீங்கள் பெருக்குனா 2 0 கேன்சல் பண்ணிடணும். இருக்குது, பண்ணிட்டேன். 500 ரூபாவோட 2 பெருக்குனா 1000 ரூபான்னு வரும். சரிங்களா? அப்போது 5000 ரூபாய்க்கு 10% 2 ஆண்டுகளுக்கு 1000 ரூபாய் வரும். நான் ஃபைனலாக பார்க்கணும் கரெக்டாக வருதான்னு. நெக்ஸ்ட்டு அடுத்தது இப்போ சார்லஸ்க்கு வருவோம். சார்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் கடன் வாங்குறாரு. அவருக்கும் நான் ஆப்ஷன் 10 தான் எடுத்திருக்கேன்ல, அதை நான் அதாவது ஆப்ஷன் ஏ 10 எடுத்திருக்கேன்ல, அதை எடுத்துக்கிறேன். எத்தனை வருஷம்? 4 வருஷத்துக்கு. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், 3000 அசல், 10% ஆப்ஷன் எடுத்திருக்கேன். கொஷின்லேயே 4 வருஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ அசலாக கூட பர்சன்டேஜ் ஆண்டு தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம், இருக்குது, பண்ணிட்டேன். இப்போது முன்னாங்கு 12, இந்த 2 0 போட்டால் 1200. அப்போ சார்லஸ் வந்து 4 வருஷத்தில் 1200 ரூபாய் வட்டி கட்டுவார். இதே வந்து பாலாஜி வந்து 5000 ரூபாய்க்கு 2 வருஷத்துக்கு 1000 ரூபாய் கட்டுவார். இது ரெண்டுத்தையும் கூட்டி பாருங்க. கூட்டினா 0 0 2 2 2200 ரூபாய் வருதா? அட்டகாசமாக கரெக்டாக வருதா? அப்போ அதுதான் ஆன்சர். மேபி வரலன்னா நீங்கள் 20% எடுத்து ட்ரை பண்ணணும், இல்லை 30% எடுத்து ட்ரை பண்ணணும். சரிங்களா? புரியுதா? இந்த கணக்கு கேட்டாங்கன்னா போட்டுடலாம் இல்லையா? ரைட்டு. அடுத்த கணக்கு இங்கே பாருங்க. இது 2025 குரூப் 1ல் கேட்டிருக்காங்க. ரமேஷ் வந்து ரூபாய் 15,600 வைப்பு தொகையாக 10% தனி வட்டி வீதத்தில் முதலீடு செய்கிறார். ஒவ்வொரு 2 ஆண்டு முடிவில் அவர் வட்டி தொகையை அசலுடன் இணைக்கிறார். எனில் 4வது ஆண்டு முடிவில் இணைக்கப்பட்ட வட்டி தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிள், ஆனால் கேர்ஃபுல்லாக யோசித்து போடணும். சரிங்களா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா 15,600 ரூபாய் வச்சிருக்காரு. அதை வந்து ஒரு பேங்க்கில் போடுறாரு. ஓகேவா? அந்த பேங்க்கில் 10% தராங்க. இதில் என்னன்னா 2 வருஷத்தில் அந்த வட்டியை வாங்கி அசலாக கூட சேர்த்துடுறாரு. அப்படி சேர்த்தா 4வது வருஷம் அவருக்கு எவ்வளோ வட்டி வரும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? போடலாமா? இது பாருங்க, முதல் 5600 எடுத்துக்கிறேன். சரிங்களா? இது அசல். இதாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம், 10%. அதுக்கப்புறம் 2 வருஷத்துல அசலா கூட சேருதுன்றதால நான் முதல் 2 வருஷம் கண்டுபிடிக்க போறேன். சரிங்களா? ரைட்டு. இப்போ அசலா கூட பர்சன்டேஜ் ஆண்டு தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ இந்த 2 0 கேன்சல் பண்ணா இப்போ பாருங்க, 1560 ரெண்டால் பெருக்கணும். 1560 1560 ரெண்டு முறை போட்டால் 3120ன்னு வரும். இது வட்டி. எதுக்கு? ரெண்டாவது வருஷத்தில். இது என்ன பண்ணுறாங்க? அசலோட சேர்க்க சொல்லிட்டாங்க. அசல் எவ்வளோ இருக்குது? 15,600. இதாக கூட 3120 கூட்டிப்போம். 0 2 7 8 1. ஸோ 18,720ன்னு ஆயிடுது ரெண்டாவது வருஷம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா சேர்த்துட்டாங்களா? இப்போ இது அசலாக மாறிடுச்சு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நாலாவது வருஷம் கேட்குறாங்கன்னா இப்போ 2 வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன், இன்னும் 2 வருஷம் கண்டுபிடிச்சிட்டா நாலாவது வருஷம். கரெக்டா? கரெக்ட். அப்போ நான் என்ன பண்ணலாம்? இதாக கூட 10% கூடவே 2 ஆண்டு. ஏன் 2 ஆண்டு போடுறேன்? ஆல்ரெடி 2 ஆண்டு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ நான் 4 ஆண்டுக்கு போனால் அடுத்த ஒரு 2 ஆண்டு கண்டுபிடிச்சா போதும். கரெக்டா? புரியுதுங்களா? கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. அப்போ அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா அசலா கூட பர்சன்டேஜ் ஆண்டு பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1872 ரெண்டு முறை பெருக்கணும். அப்படியே நீங்கள் 2 முறை கூட்டிங்கன்னா கூட போதும். அப்போ 2 2 4 7 14க்கு 4 மீதி 1, 8 8 16 17க்கு 7 மீதி 1 3 3744. அவ்வளோதாங்க ஆன்சர். 3744 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரே செகண்டு கட்ட கட்ட கடன்னு போடணும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். ஃபைனல் கேள்வி. இந்த கேள்வி கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆண்டுக்கு ஆண்டு வட்டி வீதம் 16 2/3% எனில் ரூபாய் 68,000த்திற்கு 9 மாதத்துக்கு தனி வட்டியை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மாதத்தை பேஸ் பண்ணி நமக்கு ஷார்ட்கட் கிடையாது. நான் என்ன பண்ண போறேன், இந்த 9 மாசத்தை வருஷமா மாத்திர போறேன். அது எப்படி சார் வருஷமா மாத்தலாம்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இப்போ 9 மாதம் இருக்குல்ல, அதுக்கு கீழே 12 நீங்க வகுத்துட்டீங்கன்னாவே அது வருஷமா மாறிடும், வேற ஒண்ணுமே கிடையாது. புரியுதா? ஸோ 9 மாசத்தை நான் வருஷமா மாத்தேன்னா ஜஸ்ட் 12 வகுத்துட்டா போதும். ஏன் 12 மாசம், அதனால வகுத்துறேன். சரிங்களா? அடுத்தது இது பாருங்களேன், இது கலப்பின்னத்தில் இருக்கு. 16 2/3ன்னு இருக்கு. இது ஒரு கலப்பின்னம். இதை பின்னமாக மாற்றிக்கணும். பின்னமாக மாற்றினா இந்த மூணாவது கூட சைடில் இருக்கிற 16 பெருக்கணும். மூணாவோட 16 பெருக்கணும் எப்படி வருது பாருங்க. 16 3 முறை போட்டால் 48ன்னு வரும். கரெக்டாக வரக்கூடிய இந்த 48 இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிக்கணும். ஸோ கூட்டினா 50 வகுத்தல் 3 அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ பாருங்க, நான் எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டேன். இப்போ அசல் 68,000 அதை எழுதிக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும். பர்சன்டேஜ் 16 2/3 கொடுத்தாங்க. அது கலப்பின்னம். கலப்பின்னத்தில் கணக்கு போட முடியாது, அதனால பின்னமாக மாற்றிட்டேன். பின்னமாக மாற்றினா 50 வகுத்தல் 3ன்னு கிடைக்குது. அதுக்கப்புறம் ஆண்டு பெருக்கணும். ஆனால் கொஷினில் மாதம் கொடுத்துருக்காங்க 9 மாதம்னு. இதை நான் ஆண்டாக மாற்றிட்டேன், 9 / 12ன்னு. கரெக்டாக? அவ்வளோதாங்க. இப்போ அசலாக கூட பர்சன்டேஜ் ஆண்டை பெருக்குனா 2 0 கேன்சல் பண்ணோம். ஸோ இங்கே 2 0 இருக்குது, நான் கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ சுருக்குங்க ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ இது எப்படி சுருக்கலாம் அங்கே பாருங்க. 1 3 3 3 3 9, 1 3 3 4 3 12. கரெக்டாக? கரெக்டு. அதுக்கு அடுத்தது வந்து இந்த 4ல் பாதி 2. அதுக்கப்புறம் இங்கே 6800 இருக்குல்ல, அப்போ 6800ல் வந்து பார்த்தீங்கன்னா பாதியாக மாற்றினா 3400ன்னு வரும். 3400 அப்படின்னு கிடைக்கும். மறுபடியும் இந்த 2ல் பாதி 1. அப்போ 3400ல் பாதி எவ்வளோ வருது பாருங்கள், 1700. கரெக்டாக 1700 அப்படின்னு கிடைக்குது. வேறு ஏதாவது இருக்கா? இல்லை. மீதி என்ன இருக்குது? இங்கே ஒரு 5 இருக்குது. ஸோ 1700 கூட 5 நீங்கள் பெருக்கிட்டா 8500ன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர், 8500. அப்படியே கண்ணை முடின்னு ஆப்ஷன் பியை கிளிக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அவ்வளோதாங்க. கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.